இனிய நண் என் இனிய நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பன் முத்துக்குமார் பாஸ்கரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கலர் பலூன் சேனலில் என்ன டாப்பிக்கோடு வந்திருக்கோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் அன்போடு உரிமையோடு உங்கள்கிட்ட கேட்டுக்கிற அந்த நாலு விஷயம், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இன்றைக்கி நம்ம புழங்குற ஒவ்வொரு பொ பொருள்கள், என்னென்ன பொருள்கள் நம்ம புழங்குறோமோ அதுக்கான பெயர் வந்து எப்படி வந்தது, அந்த பொருளுக்கு அந்த பெயர் எப்படி வந்ததுங்கிறதுக்கான காரணங்களை வந்து ஒரு ஒரு சில பொருள்களை நம்ம எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். அந்த பொருள்களுக்கான காரணங்களையும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். நம்ம முதல்ல மங்களகரமாக ஆரம்பிப்போம். இந்த பொருளுக்கான பெயர் வந்து விரலி மஞ்சள் அப்படின்னு பேர். விரலி மஞ்சள் நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கும். சுமங்கலி பெண்கள்லாம் நம்ம காலையில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அதை வந்து பயன்படுத்துவாங்க. குளிக்கிற மஞ்சள்னு சொல்லுவாங்க பேச்சு வாக்கில், மங்கள மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சளோட பேர் வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள். அது ஏன் அப்படி விரலி மஞ்சள்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கூத்த நடத்துகிறவங்க தான் நிறையா இருந்திருப்பாங்க. இப்போ நா நாடகம் நடத்துவாங்க, தெரு நாடகம் நடத்துவாங்க, தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் அந்த மஞ்சள் வந்து அதிகமாக பூசியிருப்பாங்க. பெண்கள்லாம் வந்து மஞ்சளை பூசியிருப்பாங்க. அதில் நடிக்கிற பெண்கள் அவங்களோட முகம் வந்து நல்லா வெளியில் வந்து வெளிச்சமாக பிரைட்டாக தெரிகிறதுக்காக அந்த காலத்தில் வந்து மின் சாதனங்கள்லாம் மின் விளக்குகள்லாம் இல்லாத காலத்தில் அந்த தீப்பந்தம் போன்ற அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும் சுற்றி. அதில் வந்து அவங்களோட முகம் வந்து வெளியில் தெரியணுங்கிறதுக்காக அந்த மஞ்சளை வந்து மஞ்சள் வந்து அந்த வெளிச்சத்தை நல்லா வெளியில் எடுத்து காட்டுங்கிறதுக்காக அந்த மஞ்சளை அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த மஞ்சளை பயன்படுத்தும் போது அவங்க முகம் வந்து இன்னும் கொஞ்சம் பொலிவாக இருக்கும். அதை பார்த்துட்டு மற்றவங்களும் அதாவது அந்த நாடகக்கலையில் ஈடுபடாத மற்ற பெண்களும் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி நாடகத்தில் நடிக்கிற அந்த நடிகைகளுக்கு பேர் வந்து விரலி. இன்றைக்கும் நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், விரலியர் அப்படின்னாக்கா அந்த நாடகம் நடிக்கிற அந்த பெண்களை குறிக்கிறதால அவங்க பயன்படுத்துகிற அந்த மஞ்சள், விரலினா நடி நடிகை, நாடக நடிகை, அவங்களோட அவங்க பயன்படுத்துகிற அந்த மஞ்சள் வந்து விரலி மஞ்சள்னு வந்தது. நம்ம அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்தது நம்ம கையில் அதிகமாக நம்மள்ட்ட புழக்கத்தில் இருக்க ஒரு பொருள், நம்ம ச ப சமையல்லலாம் பயன்படுத்துகிற ஒரு பொருள் வந்து காரத்துக்காக பயன்படுத்துகிறது எல்லாருக்குமே தெரியும், மிளகாய். இந்த மிளகாய் வந்து குழம்புல வந்து நம்ம காரத்துக்காக பயன்படுத்துகிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த மிளகாய்க்கு எப்படி அந்த மிளகாய்னு பேர் வந்ததுங்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா, மிளகாய் வந்து நம்மளோட தமிழ் பாரம்பரியத்தில் வந்த ஒரு உணவுப் பொருள் கிடையாது. அது வெளியிலேருந்து வந்தவங்க நம்ம வியாபாரத்துக்காக இங்கே கொண்டு வந்தது தான். அதுலேருந்து இங்கே நம்ம பயிரிட ஆரம்பித்தது தான் வந்து இங்கே கிடச்சது. அதுக்கு முன்னாடி என்ன நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னாக்கா, மிளகு தான் அந்த காரத்துக்காக நம்ம நம்ம தமிழர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சாதாரணமாகவே கறி அப்படின்னாவே அது மிளகை குறிக்கும். கறி சமைக்கிறதுங்கிறது வந்து அதுலேருந்து வந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. மிளகை பயன்படுத்தி சமைக்கிறதால கறி சமைத்தல் அப்படின்னு பேருன்னு சொல்லுவாங்க. ஆக மிளகுங்கிறது வந்து நம்ம பாரம்பரிய தம் பாரம்பரியமான சமையலில் வந்து பயன்பட்டுருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து அந்த மிளகு கொடுக்குற காரத்தை இந்த காய், இந்த புதிய காய் கொடுக்கறதால இதுக்கு பேர் வந்து மிளகு காய், மிளகு கூட்டல் காய், மிளகாய் அப்படின்னு வச்சாங்கன்னு ஒரு சமீபத்தில் ஒரு இதில் சொற்பொழிவில் ஒரு செய்தி எனக்கு கிடைச்சிது. அது உண்மையிலே இருக்கலாங்கிறதுக்காக அதை நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம அடுத்தது பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம இப்போ அடுத்தது பார்க்க போகிற இந்த பொருள் வந்து, அதுவும் சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த பொருள் வந்து எண்ணெய். இந்த எண்ணெய்ங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நம்ம தான் சொல்கிறோம். பொதுவாக நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மாதிரி எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்னே வரும். அந்த எண்ணெய்ங்கிற வார்த்தை வந்து எதுலேருந்து வந்ததுனாக்கா, முதல்ல அந்த எண்ணெய்ங்கிறதுங்கிறது தவறுன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம நெய் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பசுமாட்டிலேருந்து எடுக்கிறத நம்ம நெய்யின்னு சொல்லிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற பொருள்கள்லேருந்து நம்ம எரிக்கிறதுக்காக பயன்படுற இந்த சமையலுக்கு பயன்படுற பொருளை வந்து நம்ம வந்து அந்த அதே மாதிரி இருக்க பொருளை வந்து நெய்யின்னு சொல்லி தான் நம்ம தமிழ் பாரம்பரியப்படி பழக்கம்னு சொல்லுவாங்க. அது அந்த எள் அப்படிங்கிற அந்த உணவுப் பொருள்லேருந்து எடுக்கிறதால எள்ளிலிருந்து வந்த நெய், அதனால அது எண்ணெய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே இப்போ வந்து எண்ணெய் எண்ணெய்னு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதாவது கடலையிலேருந்து வந்த நெய், அது நெய்யின்னு தான் சொல்லணும். கடலை நெய் அப்படின்னு தான் வரணும். அதேமாரி தேங்காய் நெய்யின்னு தான் வரணும். ஆனால் நம்ம வந்து அந்த எண்ணெய் எள்ளுலேருந்து அந்த நெய்யை வந்து நம்ம வந்து எள் நெய் எள் நெய் எள் நெய்ன்னு சொல்ல வந்து எண்ணெய்னு சொன்ன மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம நெய்யின்னு சொல்கிறோம். ஆக அந்த நெய் எண்ணெய்ங்கிற வார்த்தை வந்து எள்ளிலிருந்து வந்த நெய் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது வெற்றிலை. இந்த வெற்றிலை பற்றி நம்ம தனியாக ஒரு ஏற்கனவே உள்ள ஒரு வீடியோவிலையும் சொல்லியிருக்கோம் இதுக்கான பேர் காரணம். இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்கிறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்குங்கிறதால அதையும் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அதாவது அது வெற்றிலைங்கிறத நம்ம வந்து பிரித்து பார்த்தோம்னா வெற்று ப்ளஸ் இலைன்னு சொல்லுவோம். ஆனால் அது வெற்று ப்ளஸ் இலைன்னு வராது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும்னா அது வெற்றி ப்ளஸ் இலைன்னா கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து வெற்றிலை வந்து கொடுத்து நம்ம அதை ப்ரோக்ராம் முடித்து வைக்கிறதும் சரி ஆரம்பிக்கிறதும் சரி, அதுக்குன்னு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அந்த திருமண சடங்குகளும் அதோட அர்த்தங்களுங்கிற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்தமாரி எல்லா இதையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிற அறிவிக்கிற ஒரு பொருளாக வந்து நம்ம அந்த வெற்றிலையை நம்ம வந்து தாம்பூலத்தை சேர்க்கறதால இதுக்கு வந்து வெற்றி இலை அப்படின்னு வந்து வந்தது. அப்படியே பேச்சு வாக்கில் வெற்றி இலைன்னு மாறி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இதுதான் நம்ம இன்றைக்கி இந்த இந்த நான் பொருள்களோட பேர்களை எப்படி உருவாகிருக்கலாங்கிறத வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா நீங்கள் வழக்கம் போல் நான் கேட்குறது தான், நம்ம சேனலோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ள வேறு ஏதாவது பொருளுக்கான உங்கள் விளக்கம் தெரிஞ்சாலும் போ சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதில் போடுவோம். நம்ம வீடியோவை வழக்கம் போல் நான் கேட்குறேன், மறுபடியும் கேட்குறேன் உங்கள்கிட்ட. நம்ம இதை லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன்.